வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய செய்திகள். துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்ட பின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் உதயநிதி ஸ்டாலின். மேலும் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களுடன் ஆளுநர் RN Ravi குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். துணை முதல்வராக உதயநிதி இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் அமைச்சர்களாக செந்தில் பாலாஜி, பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், கோவி செழியன், ஆவடி நாசர் ஆகியோரும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். இதற்கான விழா சென்னை ராஜ்பவனில் இன்று நடந்தது. இவர்களில் ஆவடி நாசர் பல்வேறு சர்ச்சைகளால் கடந்த ஆண்டு பதவி பறிக்கப்பட்டவர். அவரும் இன்று பதவியேற்றார். அமைச்சர்களாக பதவியேற்ற நால்வருக்கும் கவர்னர் ரவி, முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். அமைச்சர் பொன்முடிக்கு வனத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மின்துறையும் மதுவிலக்குத்துறையும் வழங்கப்பட்டுள்ளது. ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறையும், நாசருக்கு சிறுபான்மை நலத்துறையும், மதிவேந்தனுக்கு ஆதி திராவிட நலத்துறையும், கயல்விழிக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறையும், முதல் முறையாக அமைச்சர் பொறுப்பேற்கும் கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறையும் வழங்கப்பட்டுள்ளது. விழாவில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். நன்றி, வணக்கம்.